ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி தீபா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியோட வீட்டுக்கு வந்து ஒரு 4-5 பேர் வராங்க. அப்போ கார்த்தி இல்லை, அபிராமி மட்டும் தான் இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தீபாவை பாடுறதுக்காக நாங்கள் புக்கிங் செய்கிறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து அபிராமி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கார்த்தி வந்துருந்தாங்க. அப்போ என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவங்க சொல்கிறாங்க. இது கேட்டதுமே கார்த்திக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, என்னம்மா பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்போ அபிராமி வந்து சொல்கிறாங்க, தீபா நீங்கள் சொன்ன நாள் அன்னைக்கு வந்து பாடுறதுக்காக வருவாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கார்த்திக்கும் குடும்பத்தில் உள்ள எல்லாருமே வந்து திகச்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்திக்கு ஒன்றுமே புரியல, எதுக்காக அம்மா இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க, தீபாவே எங்கே இருக்கிறான்னு தெரியல, அப்படி இருக்கும்போது அம்மா எதுக்காக இந்த மாதிரிக்கு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து சொல்றதுக்காக வரும்போது அபிராமி தடுக்கிறாங்க. கார்த்தி நீ கொஞ்சம் அமைதியாக இரு, நானே பேசிட்டு இருக்கோம்ல அப்படிங்கும்போது கார்த்தியும் சரி அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்போ அபிராமி வந்து அந்த வந்தவங்ககிட்ட சொல்றாங்க, உங்களுக்கு என்னைக்கு பாடணும்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது அப்போ அவங்க ஒரு டேட்டை சொல்றாங்க. அந்த டேட்ல வந்து தீபா வந்து உங்களுக்கு பாடி கொடுப்பா அப்படிங்கிறாங்க. நாங்கள் தீபா மடத்தை பார்க்கணும் அப்படிங்கும்போது தீபா வெளியே போயிருக்கிறா, அவள் வந்ததுக்கு அப்புறமா நானே சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லவும் அவங்களும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. போனதுக்கு அப்புறமா வந்து கார்த்தி கேட்குறாங்க, என்னம்மா நீங்கள் இந்த மாதிரிக்கு சொல்லிட்டீங்க, தீபாவே எங்கே இருக்கிறான்னு தெரியல, அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க அப்படிங்கும்போது கார்த்தி நான் சொல்றதுலேயும் ஒரு அர்த்தம் இருக்குது, தீபாவை கண்டுபிடிக்கிறதுக்கு இது நம்மளுக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு, அவள் வந்து இன்னைக்கு தான் பாட வர போறான்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் போஸ்டர் அடிச்சு ஒட்டுங்க அப்படிங்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா ஜானகியும் தர்மலிங்கமும் வந்துருந்தாங்க. அப்போ அவங்க வந்ததுமே தீபா பற்றி கேட்கும்போது இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே வந்து அபிராமி சொல்லவும் இதை கேட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கீதா அங்கே நின்றுட்டு இருக்கும்போது அப்போ ஜானகி சொல்றாங்க, அப்போ நீ வந்து தீபா கிடையாதா கீதாவா, அதனாலதான் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசினி அப்படிங்கும்போது இப்போ கீதா வந்து தர்மலிங்கத்திட்டையும் ஜானகிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, சொல்ல போனாக்கி நான் தான் தீபான்னு நீங்கள் நம்பினீங்க, ஆனால் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, உங்கள்கிட்ட பேசுறதுக்காக அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட வந்து அன்னைக்கு இந்த மாதிரி நடந்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படிங்கும்போது ஐயோ உன்னுடைய நிலைமை எனக்கு தெரியுது, நான் புரிஞ்சுக்கிட்டம்மா, உன்னை நான் எதுக்காக மன்னிக்கணும், சொல்லப்போனால் நீ என் பொண்ணு தான், நீ என்ன மாதிரிக்கு ஒரு சூழ்நிலை இருந்திருக்கிற, நீ வந்தனால தான் அபிராமி அம்மாவையே காப்பாற்ற முடிஞ்சிச்சு, அதனால நாங்கள் தான் உங்ககிட்ட வந்து நன்றி சொல்லணும் அப்படிங்கவும் இந்த மாதிரிக்கு அவங்களும் வந்து கீதாவை புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ அடுத்து தர்மலிங்க சொல்கிறாங்க, சம்மந்தி அம்மா நீங்கள் சொன்ன முடிவு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது, சொல்ல போனால் தீபாவுக்காக நீங்கள் அடிக்கிற போஸ்டர் எல்லாமே என் கையால் நானே ஒட்டுறேன் அப்படிங்கிறாங்க, எப்படியும் தீபா வந்துருவான்னு சொல்லி எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு அப்படிங்கவும் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு ஐஸ்வர்யா வந்து நினைக்கிறாங்க, என்னது தீபாவை கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் செய்துட்டு இருக்காங்களே, தீபா வந்துடவே கூடாதுன்னு சொல்லி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், தீபா மட்டும் வந்துட்டாக்கி அவ்வளோதான் நம்ம மாட்டிக்கிடுவோமே, அந்த தீபா வரவே கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா போஸ்டர்லாம் அடிச்சிருந்தாங்க. அப்போ எல்லா பக்கமும் வந்து அவங்க வந்து தர்மலிங்கம் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு எல்லாத்துட்டையும் வந்து அவங்க அலௌன்ஸும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நோட்டீஸும் ஒவ்வொரு இடமா கொண்டு போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அது வந்து சக்தியோட கைக்கு கிடைக்குது. சக்தியோட கைக்கு கிடைச்சதுமே பார்க்குறாங்க, அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது தீபா பாட வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க இந்த மாதிரி நோட்டீஸ் அடிச்சு அவங்க ஒட்டி இருக்கிறாங்க, இது என்னது, நம்மளுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, தீபா அங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப சக்தி வந்து தீபா பக்கத்துல இருந்து இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அதுவும் இல்லாம ரேடியோலயே அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க பார்த்தோம்னா தீபா வந்து கண் முழிக்கிற மாதிரி இருக்குது. அப்ப சக்தி பாக்குறாங்க, இது என்னது தீபா கண் முழிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போதே தீபா வந்து கண் முழிச்சு எந்திரிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத சக்தி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. தீபா மேடம் நீங்க எந்திரிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க பார்க்கும்போது தீபா வந்து எதுவுமே பேசாம அவங்க அமைதியா ஒவ்வொரு இடமா அவங்க சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருக்கிறாங்க. தீபா மேடம் நான் சொல்றது உங்களுக்கு ஏதாவது புரியுதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் எங்க இங்க இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கேட்குறாங்க. மேடம் நீங்க வந்து பத்திரமான ஒரு இடத்துல தான் இருக்கிறீங்க, நீங்க கவலைப்படாதீங்க, இங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோட்டீஸ் எடுத்து அவங்க காட்டுறாங்க. தீபா பாட்டு பாட இதுக்கு இன்னைக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல வந்து எழுதியிருக்குது. அந்த நோட்டீஸ் எடுத்து சக்தி வந்து தீபாட்ட காட்டுறாங்க. இந்த மாதிரி தான் அந்த ப்ரோமோ எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்கும் சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். தீபாவை வந்து அழைச்சிக்கிட்டு சக்தி வந்து கார்த்தியோட வீட்டுக்கு வருவாங்களா, அவங்க சொன்ன மாதிரியே தீபா வந்து பாடி கொடுப்பாங்களா, அடுத்ததான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.